அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவீன இந்தியாவின் கல்வி மற்றும் கலாச்சார மையங்கள். ஏன் முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்ததாக இருக்கட்டும், எஜுகேஷன் கொடுத்தது எல்லாமே இந்த இதுதான். ரெண்டு மூணு எக்ஸாம் இந்த வேண்டிய கொஷின்ஸ் பார்த்துருந்தேன். அதனால தான் உங்களுக்கு இந்த காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பெறுவதற்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காசி இந்து பல்கலைக்கழகம் மதன் மோகன் மாளவியா, அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகம் சர் சையது அகமது கான், விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் ரவீந்திரநாத் தாகூர்,
தக்காண கல்விக் கழகம் எம்ஜி ரானடே அகார்கர்.
டிஏவி பள்ளிகள் லாலா லஜபதி ராய், கலகோத்ரா ருக்மணி தேவி அருண்டேல், பாரதிய வித்யாபவன் கே என் முனிஷ், கலாமண்டலம் வள்ளித்தோல் நாராயண மோனன், ஜாமியா மில்லியா இஸ்லாமியா ஜாகிர் ஹுசேன் மற்றும் Hakim Ajmal Khan, Asiatic Society William Jones, சமய சுத்த சன்மார்க்க சங்கம் ராமலிங்க அடிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பெறுவதற்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.